அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த ஆடியோவில் ஒரு அற்புதமான ஆஃபர், மார்கழி மாத ஆஃபர், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமான செம்பு வேல், முருகப்பெருமானுடைய கையில் இருக்கும் அற்புதமான வேல், செம்பினால் ஆன சக்தியூட்டப்பட்ட பிராண பிரதிஷ்டை செய்து உயிரூட்டப்பட்ட வேல். இந்த வேல் இரண்டு அளவுகளில் நம்ம இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஆறு இன்ச்சு வேல், ஒன்பது இன்ச்சு வேல். ஆறு இன்ச்சு சிறிய வேல் முந்நூற்றி எழுபது கிராம் எடை கொண்ட பூஜிக்கப்பட்ட நல்ல கனமான சக்தியூட்டப்பட்ட வேல் இரண்டாயிரத்தி முந்நூறுரூவா மதிப்புள்ள இந்த வேல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. அதே மாதிரி ஒன்பது இன்ச் அளவுள்ள கிட்டத்தட்ட ஏழ்நூறு கிராம் எடை கொண்ட மூவாயிரத்தி நானூறுரூவா மதிப்புள்ள செம்பு வேல் இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறிப்பு, இந்த வேல் முறைப்படி யாகசாலையில் வைத்து சக்தியூட்டப்பட்ட வேல், பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட வேல். உங்கள் குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா கூடுதலாக உங்கள் குடும்பத்துக்காக முருகப்பெருமானுடைய வேத மந்திரங்களை சொல்லி உயிரூட்டி கொடுப்போம். இந்த வேல் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆஃபர் மார்கழி மாதம் முழுவதும் இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு எந்த ஆன்மீக பொருள் வேணாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த பொருட்களை முறைப்படி பூஜையில் வைத்து வழங்குவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆஃபரில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.